சர்வதேச அளவில் தங்க விலையில இறக்கம் ஏற்பட்டிருக்கிறதுனால இப்போ சென்னையிலையும் தங்க விலை இறங்கி இருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குது நவம்பர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. சர்வதேச அளவுல தங்க விலை அதிகமான அளவுல இறக்கத்தை கண்டுகிட்டு இருக்குது. ஆனா இதனுடைய முழு பலனையும் இந்திய மக்கள் பெற முடியுமா அப்படிங்கிறதுல சின்ன சந்தேகம் இருக்குது, சின்ன சிக்கலும் இருக்குது. அது என்னன்னா, டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சு வர்றதுனால முழு விலை இறக்கத்தையும் நம்ம அனுபவிக்க முடியுமான்னு தெரியல. ஆனாலும் விலை குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சரி, தங்க விலை இறங்கிட்டு இப்போவாச்சும் வாங்கலாமா, இன்னும் குறையுமா, இல்ல மீண்டும் கூடுமா, இனியாவது வாங்கலாமா அப்படிங்கிற சந்தேகத்தான் உங்க எல்லாருக்குமே இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், நம்ம ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கிறோம், அதுல உறுதியாக இருக்கிறோம். தங்க விலை கூடும் குறையும் அப்படிங்கிற ஹேசியங்களுக்குள்ள ஒரு நாளும் நம்ம போக போவதாக இல்லை. அது யாராலும் கணிக்க முடியாதுங்கிறது தான் நம்மளுடைய உறுதியான ஆணித்தரமான வாதம். தங்கம் வந்து எப்போ வாங்கணும், எந்த விலையின் போது வாங்கணும், அல்லது எங்க வாங்கணும் அப்படிங்கிற அறிவுரையை நம்ம ஒருபோதும் சொல்வ சொல்ல போவதில்லை. எப்போ வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மால கணிக்க முடியாது. எங்க வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு உங்க உங்களுடைய நம்பிக்கை எந்த கடையின் மீது இருக்குதோ அங்கதான் நீங்க போய் வாங்கணும். சரி, எங்க வாங்கணும்னு சொல்ல மாட்டீங்க, எப்போ வாங்கணும்னு சொல்ல மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல விஷயம் இருக்குது. எங்க வாங்கணும் எப்போ வாங்கணுங்கிறதை விட எப்படி வாங்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த எப்படி வாங்கணுங்கிறத தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதிகமாக அத்தியாவசிய தேவைக்காகவும் சிலர் முதலீட்டுக்காகவும் வாங்குறாங்க. அந்த அத்தியாவசிய தேவைக்காக வாங்குபவர்கள் வந்து நிச்சயமாக எப்போ வாங்கணும், எப்போ அவசியப்படுதோ அப்போதான் வாங்கி ஆகணும். அவங்களால காத்திருக்க முடியாது. அது ஒரு விசேஷ நிகழ்ச்சிகளுக்காக வாங்கக்கூடியவங்க கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். விலை ஏற்றமோ இறக்கமோ அது வந்து நமக்கு அந்த நேரத்துக்கு நம்முடைய தலையை விதி, அவ்வளவுதான். விஷயத்தை முதலீட்டுக்காக வாங்குறவங்க வந்து எப்படி வாங்கணுங்கிறத நிச்சயமாக கவனிக்கணும். ஒன்று, நம்ம அடிக்கடி சொல்லி வர்றோம், இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நாணயங்களுக்கு பதிலாக இருபத்தி நாலு கேரட் தங்க கட்டிகள் வாங்குவது தான் சிறந்தது அப்படிங்கிறத சொல்றோம். தங்க கட்டிகள்ல எந்த வகையால வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். நீங்க வாங்கினதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்னா ஒரு சிறிய அளவுல, இப்போ ஒரு கடையின் மீது நமக்கு நம்பிக்கை வரணும், ஒரு சிறிய அளவுல தங்க கட்டியை வாங்கி அதை அசையர்ஸ்ட கொடுத்து அந்த தங்க கட்டியில சரியான விகிதத்துல தான் தங்கம் கலக்கப்பட்டிருக்கிறதா, முழு அது ஒரிஜினல் தானா அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்படியும் தங்க கட்டிகள் வாங்குவது நீங்க நம்பிக்கையான கடையில போய் வாங்கணும் தான் நம்ம வலியுறுத்துறோம். உங்களுக்கு எது நம்பிக்கையோ அங்கதான் வாங்கணும்னு. அது மட்டும் இல்லாமல் அப்படி வாங்கும்போது கூட நீங்க அசையஸ்ட்டை கொடுத்து இந்த மாதிரியாக ஒரு சர்டிஃபிகேஷன் பண்ணி உங்கள் பாதுகாப்புக்காக வைத்துக் கொள்வது ஒரு நல்லது. மூன்றாவதாக விஷயம் எப்படி இதில் முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், உங்ககிட்ட ஒரு லட்சம் ரூபாய் இருக்குதுன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கும் உடனடியாக தங்கத்தில் முதலீடு செஞ்சிடாதீங்க. முப்பது சதவீதம் முதல்ல வாங்குங்க, இரண்டாவது ஒரு முப்பது சதவீதம் வாங்குங்க, அதுக்கப்புறம் ஒரு இருபது சதவீதம், அதுக்கப்புறம் இருபது சதவீதம் வாங்கினால், அதாவது குறையும் போது ஒவ்வொரு படிப்படியாக குறைந்தால், கூடினா எதை கூடின வரைக்கும் எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு லாபம், அவ்வளோதான், இறைவனுக்கு புகழ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்படி குறையிற பட்சத்துல நீங்க வந்து உங்களிடம் ரிசர்வ்ல இருக்கக்கூடிய அந்த முதலீட்டை நீங்க வந்து அதுல செலுத்தலாம். உடனடி தேவையாக இருக்கிற பணத்தை வந்து இதுல போடாதீங்க, நட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உடனடி தேவை இருக்கு, அதாவது இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா இருக்குப்பா, நான் ஒரு முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு தேவைப்படுதுன்னா அவசரப்பட்டு இதுல போட்டுறாதீங்க. இந்த பணம் வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு தேவையில்லை, எக்ஸஸாக தான் இருக்குதுங்கிற நம்பிக்கை இருக்கிற பணத்தை தான் நீங்க இதுல முதலீடு செய்யணும். அதுவும் இப்படி பிரிச்சு பிரிச்சு தான் நீங்க முதலீடு செய்யணும். அதுதான் நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். நாம எங்க வாங்குறதுன்னு சொல்ல போறது இல்லை, எப்போ வாங்குறதுன்னு சொல்ல போறது இல்லை, ஆனா எப்படி வாங்குறதுங்கிறது தான் மீண்டும் மீண்டும் நம்ம வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க வந்து கண்டிப்பாக கருத்துல கொள்ளணும். சரி, முதலீட்டை நான் பிரிச்சு பிரிச்சு பண்றதுனால என்ன லாபம் அப்படின்னா, நம்ம உதாரணமா எடுத்துக்கிறோம். போன வாரம் ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் இருந்தது இருபத்தி ரெண்டு கேரட். சரி, நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணல, இருபத்தி நாலு கேரட் தான் ரெக்கமெண்ட் பண்றோம். ஆனா விலைக்காக ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம். இன்னைக்கு விலை வந்து ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. அன்னைக்கு நீங்க வந்து முப்பது சதவீதம் ஏழாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கியிருந்தால், இன்னைக்கு ஒரு முப்பது சதவீதம் நீங்க ஏழாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுடைய காஸ்ட் வந்து உங்களுடைய இருப்புடைய அடக்கமானது ஏழாயிரத்தி இரநூறாயிரம். மீண்டும் தங்க விலை ஏழாயிரத்தி இருநூறுக்கு செல்லும் போது உங்களுடைய அடக்க விலை சரிசமமாக ஆகிடும். அதுக்கு மேல திரும்ப ஏழாயிரத்தி நானூறுக்கு போனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதை நீங்க வந்து சந்தோஷமாக அனுபவிச்சுக்கலாம். நீங்க அப்படி இல்லாம ஏழாயிரத்தி நானூறுக்கே முழு மொத்தத்தையும் வாங்கியிருந்து இப்போ இறங்கி திரும்ப ஏழாயிரத்தி நானூறுக்கு போனால் அது வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்காது. அப்போதான் உங்கள் நீங்க அடக்க விலையவே வந்து சென்றடைவீங்க. சுருக்கமா சொல்ல போனா எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது தான் தங்கத்தின் முதலீட்டுல முக்கியமானது. எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு மூன்று விஷயங்கள் இருக்குது. அந்த மூன்று விஷயங்கள், ஒன்று, நீங்க முதலீட்டுக்காக தங்கம் வாங்கும்போது தங்கத்தை எந்த ஃபார்மட்ல வாங்குறது, இந்த மாதிரி மூணு ஃபார்மட் இருக்குது. இந்த மூன்று ஃபார்மட்ல எந்த ஃபார்மட் சிறந்தது, இந்த மூன்றையும் இதனுடைய ஒரிஜினாலிட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி உங்களுடைய அணுகுமுறையை வச்சுக்கிறது, இதை தங்கத்துக்கு சான்றிதழ் தரக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள், அது ரொம்ப முக்கியம். அதுவும் பில்லோட தான் வாங்கணும், அது ரொம்ப முக்கியம். எப்பவுமே பில் ரொம்ப முக்கியம். ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் டேக்ஸ் குறை போகுமேன்னு சொல்லி பார்க்கக்கூடாது. நமக்கு நமக்கு வந்து முதலீடு தான் ரொம்ப முக்கியம். வரி ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கட்டிட்டு போக வேண்டியதான். ஆனால் மொத்த பணத்தையும் நம்ம வந்து அதில் முதலீடு செய்கிறோம். நம்மளுடைய நீண்ட கால உழைப்பை வந்து அதில் முதலீடு செய்கிறோம். அதனால பொருளுடைய அந்த அடக்கம் ரொம்ப முக்கியமானது. லாபம், வரி, செலவுகள்லாம் சின்னது சின்னது தான். அடக்கத்தை முதல்ல மெயினாக வச்சுக்கிறணும். முக்கியமான முதல் இருக்கு இல்லையா, அந்த முதலை தான் முக்கியமாக வச்சுக்கிறணும். அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற செலவுகளை பற்றி பார்க்கணும்.
மூன்றாவதாக பார்க்கும்போது எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த முதலீட்டை எந்தெந்த வகையில் உங்கள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த ரிசர்வ் பணத்தை வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு போகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம விளக்கியிருக்கோம். ஆக பாதுகாப்பாக முதலீடு செய்யுங்க, லாபத்தை பாருங்க. நன்றி.